ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, கடவுள் எங்கே இருக்கிறார்? ஒரு குட்டி கதை. ஒரு குளத்தில் ஒரு குட்டி மீனுக்கு நீரை பார்க்க வேண்டும் என்று ஆசை. அம்மா, நாம் வாழ தண்ணீர் மிக அவசியம் என்று சொல்கிறாய். அந்த தண்ணீர் எங்கே இருக்கிறது? எனக்கு காட்டு என கேட்டது குட்டி மீன். உடனே தாய் மீன் இதுதான் தண்ணீர் என்று தண்ணீரை காட்டியது. குட்டி மீனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அம்மா, நீ தண்ணீரை காட்டு என மீண்டும் சொல்லியது. மீண்டும் தாய் மீன் தண்ணீரை காட்டியது. அப்போது குட்டி மீனுக்கு தண்ணீர் எதுவென்று தெரியவில்லை. உடனே அந்த குட்டி மீன் இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது என சொல்லிக்கொண்டே அப்பா மீனிடம் இதே கேள்வியை கேட்டது. அப்பாவும் அதே மாதிரி தண்ணீரை காட்ட அப்பாவுக்கும் ஒன்றும் தெரியாது என தீர்மானித்து விட்டது. பிறகு உறவினர்களிடம் போய் இதே கேள்வியை கேட்டது. எல்லோரும் ஒரே பதிலையே சொன்னார்கள். திருப்தி அடையாத மீன் யாருக்குமே ஒன்றும் தெரியாது என்று தீர்மானித்து இறுதியில் உருவத்தில் பெரிய திமிங்கிலத்திடம் வந்து தண்ணீரை காட்டச் சொன்னது. உடனே திமிங்கிலம் குட்டி மீனை தன் முதுகில் ஏறச் சொன்னது. குட்டி மீனும் முதுகில் ஏறியது. கரை நோக்கி சென்ற திமிங்கிலம் குட்டி மீனை கரையில் எறிந்தது. குட்டி மீன் தண்ணீர் இல்லாமல் துடிதுடித்து உயிருக்கு போராடியது. அப்போது திமிங்கிலம் இதுதான் தண்ணீர் என்று தண்ணீரை காட்டி மீண்டும் குட்டி மீனை தண்ணீரில் விட்டது. அப்போதுதான் குட்டி மீனுக்கு தண்ணீர் தண்ணீராக தெரிந்தது. அதுபோலத்தான் நம் கண்ணெதிரே கடவுளை சாய்பாபாவாக வைத்துக்கொண்டு நாம் வேறெங்கோ தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். நம் சாயப்பாவை முழு முதற் கடவுளாக எண்ணி நம் கஷ்டங்கள் அனைத்தையும் சாய்பாபாவின் பாதத்தில் சமர்ப்பித்து விடுவோம். நடந்து முடிந்த, நடக்க இருக்கின்ற அனைத்திற்கும் நம் சாயப்பா ஒருவரே பொறுப்பு. வாழ்க்கையில் நாம் போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்று அர்த்தம். பாதையில் வரும் தடங்கள்தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழி வரும் இடங்கள்தான் உன்னை நகர்த்தி பார்க்கும் தோல்வி. அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீசவோ அல்ல, இருந்த நிலையிலிருந்து உச்சாணி உயரத்தை தொடுவதற்கு. நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டு போய் விழமாட்டாய். நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல, விதையாய் கீழே உன்னை நான் தூவுகிறேன். அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது முயற்சிகள். அவை உனக்கு புதியது, அதனால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கும். ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில் தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலே தன் இருப்பிடத்தை பலமாக்கிக் கொள்ளும். அப்போது அது எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய. அதை போலத்தான் நீயும் இருக்கிறாய். நீ விழுந்திருந்திருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று கருதாதே. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு உயரப் போகிறாய். அதற்குத்தான் இந்த சறுக்கல். சறுக்கல் என்பது கீழே விழுவதற்கல்ல, மேலே உயர்ந்து செல்ல.
உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் உன்னை தூவி உள்ளேன். சிறிது கடினமாக இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கலாம். நிச்சயம் நீ அதை உணர்வாய். என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்கிறாயா? நான் சொல்வது கால நேரம் பார்த்து சொல்கின்ற சொல்லல்ல. எந்த காலத்தில் நடக்கும் என்ற சொல் எதிர்காலத்தில் உன் காலம் என்று சொல்லப்படும் அளவிற்கு நடக்கும். அதற்கு மறைமுகமாக நான் சொல்லும் சொல் எதிர்காலம். உன்னை நீ தயாராக்கிக் கொள்ளும் காலம் இது. வெற்றிக்கான காலம் வந்துவிட்டது. இதில் நீ நிச்சயம் ஜெயிக்கப் போகிறாய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை ஆசீர்வதித்து விட்டேன். இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். எமது பாத கமலத்தில் சரணடைந்த எமது பக்தனானவன் வீழ்ந்து போனதாக வரலாற்றில் இல்லை. நீங்கள் அனைவரும் உலகம் மெச்சும்படியாக பலருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்வீர்கள். எமது ஷீரடி சாய்பாபா கூறினால் எதுவும் நடக்கும் என்று சபதம் போடுங்கள். நடத்தி நான் காண்பிப்பேன். ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கின்றது என்று நினைக்கிறாயா? கவலை கொள்ளாதே. இருளிலிருந்துதான் உதயம் பிறக்கும். அதை போல நேர்மறை தெரிவது உன்னிடத்தில். பௌர்ணமி, அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டுமே ஒரே காலக்கணக்குத்தான், வளர்பிறை தேய்பிறை என்று. அதுபோலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும், சறுக்குகின்ற காலமும் இருக்கும். இரண்டும் காலத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் வழிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன்? எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். வாழ்க்கை உடையக்கூடியது, உடல் அழியக்கூடியது. வெளியே வரும் மூச்சு மீண்டும் உள்ளே போகுமா இல்லையா என்பது நிச்சயமில்லை. உடல் இப்போது உயிருடன் உள்ளது, அது நிலைக்குமா இல்லையா என்பது அடுத்த நொடி நிச்சயமில்லை. அதனால்தான் ஆசைப்பட்ட சாதனை பற்றி ஆர்வத்துடன் இருக்க வேண்டும். மனித வாழ்வை அடைந்ததன் நோக்கம் மோட்சத்தை அடைவதே ஆகும். உடலை உரிமையாளரின் சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். பக்தி மற்றும் அறிவின் மூலமே மோட்சம் முடியும். ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய ஜெய சாய் என்று எப்போதும் உச்சரித்து கொண்டே இருங்கள். ஸ்ரீ சாய் எப்போதும் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும்.